இன்று இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்த்திகை சோமவாரம். அரசாங்க வேலையில் இருந்தாலும் தனியார் வேலையில் இருந்தாலும் இல்லை அன்றாடம் வேலைக்கு போய் கூலி வேலை செஞ்சு பொழைச்சாலும் நம்ம கையில் காசு தங்கணுங்க. அப்படி தங்காமல் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே ஒரு ஒன்பது திங்கக்கிழமைங்க சிவன் கோவிலுக்கு இந்த ஒரே ஒரு பொருளை வாங்கி நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்து ஒன்பதாவது வாரம் ஒரு தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் எல்லாம் வாங்கிட்டு போய் ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் செல்வ நிலை உயரும். வருமானமே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட வருமானம் பெருகுங்க. வீண் விரைய செலவு ஆகாது. அதேமாரி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். ஆனால் கணவன் மனைவி சேர்ந்து போய் முடிஞ்ச அளவுக்கு சிவன் கோவிலில் வழிபாடு செய்யுங்க. முடியலையா யாராவது ஒருத்தராவது போய் செய்யுங்க. ஒரே ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடுத்து அது காலையிலையோ இல்லை மாலை ஆறு மணிக்கோ அபிஷேகம் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வில்வ இலை இல்லைன்னா திருநீற்று பச்சலை சாத்தி அதில் கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து உங்கள் பர்சுலேயும் பணம் வைக்கிற இடத்துலையும் வச்சிங்கன்னா வீண் விரைய செலவு ஆகாதுங்க. பணமும் நம்மக்கிட்ட பெருகும். வீட்டில் ஏதாவது குழப்பங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் அகலுங்க. தொடர்ந்து நீங்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.